ஓம் ஸ்ரீ சாய்ராம். பகவான் ஸ்ரீ சத்யசாய் பாபாவின் தெய்வீக சரித்தம் சத்யம் சிவம் Sundaram, பாகம் இரண்டு, அத்தியாயம் ஏழு, சென்ற வாரத்தின் தொடர்ச்சி. இக்கடிதத்தை எழுதியவர் சாயி பக்தர்களால் கவரப்பட்டவர். அவர் பின்வருமாறு எழுதினார். நான் நேபாளத்தை சேர்ந்தவன். நேபாளம் தெய்வபக்தி மிகுந்தவர்கள் உள்ள நாடு என்பதை நீங்கள் அறிவீர்கள். ஏனெனில் நீங்கள் இமயமலை வரை சென்றிருக்கிறீர்கள். என்னுடைய தீய செயல்களுக்காகவும் பாவத்தின் பயனாகவும் நான் இப்போது இந்த சிறை தண்டனையை அனுபவித்து வருகிறேன். இந்த தண்டனையை நான் கெடுதலாக கருதவில்லை. இதுவும் எனக்கு ஏதோ ஒரு நன்மைக்காக வாய்த்ததுதான் என்றும் எண்ணுகிறேன். நீங்கள் என் நண்பன் ஒருவனுக்கு எழுதிய கடிதம் ஒன்றில் கமலநாப கடவுள் கூட துன்பத்திற்கு உள்ளானார் என்று எழுதியிருக்கிறீர்கள். அப்படியிருக்க நான் என்ன விதிவிலக்கு? சில மாதங்களாக சிறையில் உங்கள் திவ்ய நாமத்தை பாடியும் உங்கள் சரித்திரத்தை வாசித்தும் நாங்கள் பரவசமடைந்து வருகிறோம். இந்த பக்தி பிரவாகத்தில் என் மனமும் கரைந்து விட்டது. சில நாட்களுக்கு முன் நீங்கள் எழுதிய கடிதம் மற்றவர்களைக் காட்டிலும் என்னை மிகவும் உருக்கிவிட்டது. ஏனெனில் அக்கடிதம் என் துயரங்களைப் பற்றி எனக்காகவே எழுதப்பட்டது போல் உள்ளது. அதை படிக்கக் கேட்டபோது நான் வாயடைத்துப் போனேன். ஒருவருக்கு உங்களுடைய அனுக்கிரகம் எப்பொழுது கிடைக்கும் என்று யாரால் சொல்ல முடியும்? உங்களை என் இதயத்தில் இருத்தி வழிபடுகிறேன். நீங்கள் என் இருதயவாசி. ஹசாரிபாகிலும் கயாவிலும் உள்ள சிறைகளில் தண்டனை அனுபவித்து வரும் கைதிகள் கூட பாபாவை தம் ரட்சகராகவும் புகலிடமாகவும் ஏற்றுக்கொண்டுள்ளனர். சில தெலுங்கு பேசும் கைதிகள் பாபாவை அறிந்தவர்கள் அதே சிறைகளில் தண்டனை அனுபவித்து வந்தனர். அவர்களால் ஏற்பட்ட மாற்றமே இது. கைதிகளை சிறையில் அடைத்ததும் நாம் அவர்களை மறந்து விடுகிறோம். ஆனால் பாபா அவர்களை மறப்பதில்லை. சிறை கம்பிகளுக்குள்ளும் சென்று புண்பட்ட இதயங்களுக்கும் தான் செய்த தவறுக்கு வருந்தி பச்சாதாபப்படும் உள்ளங்களுக்கும் உறுத்துகிற மனசாட்சிக்கும் குற்றமின்றியே தண்டனை அடைந்த நல்லவர்களுக்கும் தவறு செய்துவிட்டோம் என்பதை உணர்ந்து வருந்தி இனி தவறு செய்வதில்லை என்று முடிவு செய்தவர்களுக்கும் ஆறுதலளிக்கிறார் பாபா என்றால் அது வியப்புக்குரிய செய்தியே அல்லவா? குற்றங்களில் பெரும்பாலானவை திடீரென்று ஏற்பட்ட மனக்கொந்தளிப்பாலும் இமைப்பொழுதில் ஏற்படும் கண்மூடித்தனமான வெறுப்பினாலும் கோபத்தினாலும் அகங்காரத்தோடு கூடிய துணிச்சல், பேராசை ஆகியவைகளினாலும் அறியாமையால் ஏற்படும் பகைமையினாலும் தான் நடக்கின்றன.
சட்டம் ஒரு கழுதை என்றும் அது சிறிதளவு கூட இரக்கம் காட்டாது என்றும் சொல்வார்கள். சேற்றிலும் சகதியிலும் நோயிலும் வாழ்ந்து மனம் சலித்தவர்களும் குடி, சூதாட்டம் போன்ற கொடிய பாவ செயல்களுக்கு நடுவில் வாழ்ந்து மனம் மாறுபட்டவர்களும் ஒற்றுமையற்ற மன வேறுபாடுகளுக்கு இடையே வாழும் குடும்ப சூழ்நிலையாலும் விவாகரத்து, குழப்பம் போன்ற சச்சரவுகளில் பிரிந்த குடும்பங்களிலும் வாழ்பவர்கள் வெறுப்புக்கும் மனோவிகாரங்களுக்கும் ஆட்பட்டு அதே மனநிலையில் தாம் செய்யும் செயல்களுக்கு எது காரணம் என்று கூட அறியாத மனநிலையில் குற்றங்கள் செய்து தண்டனைக்கு உள்ளாகிறார்கள். நிழற்பட காட்சிகளினால் குழந்தைகளின் மனம் பாழாவதை தடுக்கும்படி பாபா அடிக்கடி சொல்லுவார். இலக்கிய கர்த்தாக்களும் பாடகன், நடிகன் போன்ற கலைஞர்களும் கேவலமான மனநிலையை தூண்டா வண்ணம் உயர்தனமான இலக்கியங்களையும் நாடகங்களையும் உருவாக்கி வருங்கால சந்ததிகளை உற்சாகப்படுத்த வேண்டிய பொறுப்பை அவர்கள் ஏற்க வேண்டும் என்றும் பாபா சொல்லுவார். நல்ல குணத்தை காட்டிலும் ஒருவனுடைய புத்திசாலித்தனத்திற்கு மரியாதை கொடுப்பது, பள்ளிக்கூடத்தில் குழந்தைகளுக்கு வேத பாடங்களோ சாஸ்திரங்களோ சொல்லிக் கொடுக்காமல் இருப்பது, பெரியவர்கள் வியாபாரத்தில் பிறரை ஏமாற்றுவது, உணவுப் பொருட்களில் கலப்படம் செய்வது, இவைகளெல்லாம் குற்றங்கள் மிகுவதற்கு காரணங்கள் என்று பாபா சொல்கிறார். எப்படி ஒரு தாய் தன் சொல் கேளாத முரட்டுப் பிள்ளையிடம் அதிகமான அன்பை சொரிந்து நல்லவனாக்க முயலுவாளோ, அதே போல பாபா உண்மையில் தன் குற்றத்திற்காக வருந்தும் குற்றவாளிகளிடம் அன்பு காட்டுகிறார். அவர்களிடமும் அவர் தம் அருள் ஒளியை பரப்புவது அவர் எல்லா உயிரினங்களிடத்தும் சமமாக காட்டும் அன்பின் சிறப்புச் சின்னமாகும். ஒரு குற்றவாளி தான் செய்த தவறை ஒப்புக்கொள்ள வேண்டும் என்றும், குற்றத்திற்காக ஏற்பட்ட தண்டனையை அனுபவித்தே தீர வேண்டும் என்றும், மீண்டும் குற்றம் செய்வதில்லை என்ற உறுதியுடன் இருக்க வேண்டும் என்றும் பாபா கட்டளையிடுகிறார். குற்றத்திற்காக மன்னிப்பு மட்டும் கேட்டுக்கொண்டு விடுவது போதாது என்கிறார். துணிவோடு இரு, அதனால் ஏற்படும் பலாபலன்களை அனுபவிக்க தயாராகு. துன்பத்தை ஏற்று அதன் மூலம் மன வலிமை பெறு. செய்த பாவத்திற்கு அதை ஒப்புக்கொண்டு வருந்துவதே பரிகாரமாகும். ஆதலால் தண்டனையை அனுபவிக்கும் காலம் வரை செய்த குற்றத்திற்கு மனம் வருந்தி மனதை புனிதப்படுத்திக்கொள் என்பதுதான் பாபாவின் அறிவுரை. உத்தரப்பிரதேசத்திலிருந்து ஒருவன் தான் வேலை செய்து வந்த கூட்டுறவுச் சங்கத்தில் அந்த சங்கத்தின் பணத்தை கையாடிவிட்டு சட்ட நடவடிக்கைக்கு பயந்து பாபாவிடம் வந்தான். பாபா அவனை உடனே ஊருக்கு திரும்பிப் போய் செய்த குற்றத்தை ஒப்புக்கொள்ளும்படி அறிவுரை கூறினார். தவறு செய்வதற்கு மனம் வருந்தினால் அவனுக்கு கிடைக்கப் போகும் தண்டனையை குறைக்க முயலுவதாகவும் கூறினார். அவனுக்கு திரும்பிப் போக துணிவில்லை. இருந்தும் கட்டளைக்கு பணிந்து அவருடைய அனுகிரகத்தை பெற்று திரும்பினான். மட்ட உலோகத்தை தங்கமாக மாற்றுவது போல பாபா வாழ்வில் வீழ்ச்சி அடைந்தவர்களை உயர்த்தினார். அவர் எங்கிருந்தாலும் எதை பற்றி பேசினாலும் மக்களின் வாழ்க்கையை புனருத்தாரணம் செய்யும் பணியே அவருக்கு பிடித்தமான பணி. ஆண்டுதோறும் ஒயிட்ஃபீல்டில் உள்ள பிருந்தாவனத்தில் பாபா சில வாரங்கள் தங்கியிருப்பது வழக்கம்.
அங்கே அவர் என்ன செய்கிறார் என்று பார்ப்போம். ஹில்டா சால்டன் என்ற அம்மையார் தான் நேரில் கண்டு அனுபவித்த நிகழ்ச்சிகளை கீழ்கண்டவாறு எழுதியிருக்கிறார். சூழ்நிலை முழுவதும் ஒரே அமைதியாக இருக்கிறது. வர்ணிக்க முடியாத பேரமைதி. பாபாவின் கம்பீரமான வார்த்தைகள் அந்த சாந்தியை பின்னும் அதிகமாக்குகின்றன. அவர் பாடும் இனிய கீதங்களையும் வேத சொற்பொழிவுகளையும் கேட்பவர்கள் தெய்வானுக்கிரகம் பெற்றவர்களே. நான் காலை நான்கு மணிக்கு எழுந்து அந்த பெரிய தோட்டத்தின் கோடியில் உள்ள ஒரு பெரிய மரத்தடிக்குச் சென்றேன். எங்கும் அமைதி குடிக்கொண்டிருக்கிறது. அந்த ஆழ்ந்த அமைதி என் உள்ளத்தில் மகிழ்ச்சி வெள்ளமாகப் பொங்குகிறது. நிலவுக் கதிர்கள் தோட்டத்தில் ஒளியை பொழிகின்றன. வானளாவி நிற்கும் தேவதாரு மரங்கள், அத்தி மரங்கள், அசோக மரங்கள், புன்னை மரங்கள், வெண் மலர்கள் நிறைந்த புதர்கள் ஆகியவை அந்த நிலவில் நிழலுருவாக தோன்றுகின்றன. அந்த தோட்டத்தில் உள்ள குளத்தின் நடுவில் கிருஷ்ணனின் அழகிய சிலை ஒன்று வைக்கப்பட்டுள்ளது. அந்த கண்ணனின் இதழ்களிலிருந்து எந்த நிமிடத்திலும் வேணுகானம் வெளிப்படலாம் என்பது போல எனக்கு தோன்றுகிறது. உலகை மயக்கிய அந்த நாதத்தை கேட்க வேண்டுமென்று உள்ளம் தவிக்கிறது. அந்த தோட்டத்தின் எல்லா பகுதிகளிலிருந்தும் என்னை கை நீட்டி அழைக்கும் இறைவனின் அருளை எண்ணி கைகூப்பித் தொழுகிறேன். நேற்று பாபா உரை நிகழ்த்திய போது பிரம்ம முகூர்த்தம்தான் தியானம் செய்ய சரியான காலம் என்று சொன்னார். திறந்த வெளியில் இந்த மரங்களுக்கடியில் தியானம் செய்வதே பெரிய ஆன்மீக விருந்து போன்றது. அங்கே அமர்ந்து தியானம் செய்யும்போது நாம் கடந்த காலத்துக்கே போய்விடுகிறோம். முந்தைய பிறவிகளில் கங்கை நதிக்கரையிலும் இமயமலை பகுதிகளிலும் அமர்ந்து தியானம் செய்தது நினைவில் தவழ்கிறது. ஒவ்வொரு நாளும் ஒரு குறிப்பிட்ட நேரத்தில் குறிப்பிட்ட இடத்தில் ஒரே கால அளவில் தியானம் செய்ய வேண்டும். போதுமான அளவு முன்னேற்றம் காணும் வரையிலாவது இவ்வாறு பழக்கப்படுத்திக் கொள்ளுவது நல்லது என்று பாபா எங்களிடம் தெரிவித்தார். அவர் மேலும் தொடர்ந்து, தியானம் என்பது ஒவ்வொரு வினாடி பொழுதையும் இறைவனின் நாமம் என்னும் இனிமையால் நிரப்பவும் ஒவ்வொரு மூச்சிலும் ஆனந்தத்தை பொழியவும் உதவும் ஒரு சாதனம்தான். இந்த விதமான பிராணாயாமம் என்னப்படும் சாதகம் உங்களிடமிருந்து பிரிக்கப்பட முடியாத ஒன்றாக மாறிவிட வேண்டும். அதுவே உண்மையான வாழ்வு என்றார் பாபா. இன்று ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி அறுபத்தி ஐந்தாம் ஆண்டு ஜனவரி மாதம் முதல் தேதி. எந்த ஒரு குறிப்பிட்ட நாளுக்கும் முக்கியத்துவம் தருவதை பாபா விரும்புவதில்லை என்பது நினைவுக்கு வருகிறது. வியாழக்கிழமை மட்டுமல்ல, ஒவ்வொரு நாளும் குருவாரம்தான். ஒவ்வொரு வினாடி பொழுதும் புதியதுதான்.
நமக்கு வாழ்வில் ஒரு சந்தர்ப்பத்தை அளிக்கும் புதிய கால அளவு என்று கொண்டாடப்பட வேண்டிய நேரம்தான். ஒரு குறிப்பிட்ட நாளை புத்தாண்டு புதுநாள் என்று கொண்டாடுவது ஒரு சம்பிரதாயமே, ஓர் எல்லைக்குட்பட்ட மனத்தின் படைப்பே தவிர வேறில்லை. இது எல்லையற்ற கால அளவை துண்டு துண்டாக்கும் செயலே என்றார் பாபா. ஆனால் ஏராளமான மக்கள் மணம் பரப்பும் மலர் மாலைகளை கைகளில் ஏந்தி உள்ளே வருகின்றனர். இறைவனின் சன்னிதானம் முழுவதும் வெள்ளை, இளஞ்சிவப்பு, மஞ்சள் போன்ற பல நிற மலர் குவியலால் நிறைந்துவிட்டது. அன்று பாபா கையை அசைத்து இனிப்பு பண்டங்களை வரவழைத்து பக்தர்களுக்கு விநியோகம் செய்து அந்த நாளை தொடங்கி வைத்தார். இந்த இனிப்புகள் உங்கள் வாழ்க்கையில் ஆனந்தத்தை நல்கட்டும் என்று வாழ்த்தினார். தன் கையசைப்பால் ஒரு படத்தை வரவழைத்து திரு பி என்பவருக்கு கொடுத்தார். திரும்பி அவருடைய மனைவியை பார்த்து சிரித்துக்கொண்டே, பொறாமையாக இருக்கிறதா என்று கேட்டு பரிகாசம் செய்தார். பின்னர் திரு பி இடமிருந்து அந்த படத்தை வாங்கி தம் இரு கைகளுக்கும் இடையில் வைத்து தட்டினார். கைகளை திறந்தபோது அதே படத்தின் ஆறு பிரதிகள் இருந்தன. அவைகளை பாபாவின் முன்னால் அமர்ந்திருந்த எங்கள் ஆறு பேருக்கும் ஆளுக்கு ஒன்றாக கொடுத்தார். பேசிக்கொண்டிருக்கும் போதே கீழே கிடந்த ஒரு காகிதத்தை எடுத்து பந்து போல சுருட்டி எதிரில் இருந்த ஒருவரிடம் கொடுத்தார். என்ன ஆச்சரியம்! அது அந்த பக்தர் கையில் இனிப்பு பண்டமாக மாறியிருந்தது. அதுவும் அவருக்கு மிகவும் பிடித்தமான இனிப்பு பண்டம். மறுபடியும் ஒரு காகிதத்தை எடுத்து பந்து போல் சுருட்டி அவருடைய மனைவியின் கையில் கொடுத்தார் பாபா. அதுவும் சுவை மிகுந்த இனிப்பு பொருளாக மாறியது. சாய் அன்பர்களே, அத்தியாயம் ஏழு இன்னும் வளர்கிறது. இதன் தொடர்ச்சியினை வரும் வாரங்களில் சிரவணம் செய்வோம். ஜெய் சாய்ராம்.